ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நோயாளி வாய்ப்பு செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து sadamanjil chooranam பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஜடாமாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரணத்தில் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் சேர்ந்துருக்கு. ஜடாமாஞ்சிலும் கசகசாவும் சேர்ந்துருக்கு. இது மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து தூக்கமின்மைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. சரியாக வந்து தூக்கம் சரியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னதான் படுத்தாலும் சுத்தமாக தூக்கமே வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. கசகசா வந்து மெயினாக வந்து தூக்கமின்மைக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜடாமாஞ்சிலும் கொடுப்பாங்க. அது வந்து ஜடாமாஞ்சில்னு சொல்லுவாங்க, சடாமாஞ்சில்னு சொல்லுவாங்க. சில கம்பெனிஸ் வந்து jadamanjil chooranam போட்டிருப்பாங்க, சில கம்பெனி வந்து sadamanjil chooranam அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரெண்டுமே ஒன்று தான், எது வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து என்னென்னா ரொம்ப தூக்கமின்மை இருக்குது, அதாவது சுத்தமாக எனக்கு தூக்கமே வரவே மாட்டேங்குது அப்படின்னா காலையிலையும் குடிங்க, நைட்டும் குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணியில் 2 கிராம் அளவுக்கு, இல்லாட்டினா பாலில் குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நைட்டில் குடிக்கிறப்ப கூட பாலில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் பாலில், கொஞ்சம் ஆறுன பாலில் ஒரு 2 கிராம் அளவுக்கு இந்த பொடியை கலந்து குடிச்சிங்கன்னா தூக்கம் வந்து நல்லா வரும். அப்புறம் வேறு இந்த மாதிரி உடம்பு பெயினாக இருக்குது அப்படின்றதுக்கும் வந்து இதை நம்ம குடிக்கலாம். மெயினாக வந்து தூக்கமின்மைக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த உடம்பு வலிக்கும் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு அதே மாதிரி குடிச்சிட்டு படுத்தவங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து நல்லாவே தூக்கம் வரும். அதனால் தூக்கமின்மைக்கு இந்த jadamanjil chooranam வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா இதில் இன்க்ரீடியண்ட்டும் வந்து 2 தான், ஜடாமாஞ்சிலும் கசகசா மட்டும்தான் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. இதை வந்து நைட்டில் குடிக்கிறப்ப பாலில் குடிங்க, பகலில் வந்து தண்ணியில், காலையில் தண்ணியில் குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வேளை குடித்தாலே போதும். ரொம்ப தூக்கம் இல்லைன்னா 2 வேளை, இல்லாட்டினா நைட்டு மட்டும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி பாலில் கலந்து குடிச்சிட்டு தூங்கலாம், நல்லா தூக்கம் வரும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.